அன்பிற்கினியவர்களுக்கு வணக்கம். ஒரு குட்டி கதை. முதியவர் ஒருத்தர் அவரோட பக்கத்து வீட்டுல இருந்த இளைஞரை திருடன் அப்படின்னு சொல்லி ஒரு வதந்தியை பரப்பி விட்டுடுறாரு. அதோட விளைவு, அந்த இளைஞனை காவலர்கள் பிடிச்சிட்டு போயிடுறாங்க. கொஞ்ச நாளுக்கு பிறகு எவ்வளவோ கஷ்டப்பட்டு போராடி தன் மேல எந்த தவறும் இல்லை அப்படின்னு சொல்லி நிரூபிக்கிறாரு அந்த இளைஞர். அவர் விடுதலை அடைந்தார். வீட்டுக்கு திரும்பும் வழியில எல்லாரும் அவரை கேவலமா பாக்குறாங்க. அவனோட காது படவே கேலி செய்யறாங்க. அந்த அவமானத்தை அந்த இளைஞனால் தாங்கிக்கவே முடியல. அதனால அந்த முதியவர் மேல மான நஷ்ட வழக்கு தொடர்ந்தார் அந்த இளைஞர். நீதிமன்றத்துல அந்த முதியவர் நீதிபதியிடம் தான் செஞ்சது ஒன்னும் பெரிய தவறு இல்லைன்னு, அவர் சொன்னதெல்லாம் சாதாரண கருத்துகள் தான், அதனால அந்த இளைஞனுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படலைன்னு சொல்லி வாதாடினாரு. ரொம்ப இயல்பா எந்த குற்ற உணர்ச்சியும் இல்லாம வாக்குவாதம் செஞ்சாரு அந்த முதியவர். தீர்ப்புக்கு முந்தைய நாள் நீதிபதி அந்த முதியவரிடம் ஒரு வெள்ளைத்தாளை கொடுத்து, இந்த வெள்ளைத்தாளில் நீங்க என்னவெல்லாம் அந்த இளைஞரை பற்றி பிறரிடம் சொன்னீங்களோ அதையெல்லாம் எழுதுங்க, அப்புறம் அந்த தாளை சுக்குநூறா கிழிச்சு வீட்டுக்கு போற வழியில வீதியில் போட்டு விடுங்கள் என்று சொல்றாரு. அடுத்த நாள் தீர்ப்புக்கும் வரணும்னு சொல்லி அனுப்புறாரு நீதிபதி. நீதிபதி சொன்னது போலவே முதியவரும் அந்த தாளில் எழுதி கிழித்து வீதியில் போடுறாரு. அடுத்த நாள் தீர்ப்பு பெறுவதற்காக நீதிமன்றத்துக்கு இரண்டு பேரும் போறாங்க. நீதிபதி தீர்ப்பு சொல்றதுக்கு முன்னால முதியவரிடம் சொன்னாரு, வீதியில போய் நேற்று நீங்க கிழிச்சு போட்டீங்களே அந்த பேப்பர் துண்டுகளை எடுத்துட்டு வாங்கன்னு சொன்னாரு. முதியவர் உடனே, அது என்னால முடியாது, இந்நேரத்துக்கு காற்று அதையெல்லாம் பரப்பி விட்டுருக்கும், அதை இனிமே சேர்க்க முடியாது. இத கேட்டதும் நீதிபதி சொன்னாரு, இதே மாதிரிதான் கவனம் இல்லாமல் சொல்கிற வார்த்தைகள் ஒரு மனிதனோட மரியாதையை அழிக்கும் போது அதை ஒரு நாளும் சரி செய்ய முடியாது. அப்பதான் முதியவருக்கு தன்னோட தவறு புரிஞ்சுது. இளைஞனிடம் மன்னிப்பும் கேட்டார். ஆமா, உண்மை முழுசா தெரிகிற வரைக்கும் யாரை பற்றியும் எந்த குறையும் சொல்லக்கூடாது. நம்முடைய வார்த்தைகள் தவறாக சொல்லப்பட்டால் ஒரு மனிதனுடைய மரியாதையும் நற்பெயரும் அழிந்துவிடும். அதை எந்த விலை கொடுத்தாலும் மீண்டும் சரி செய்ய முடியாது. அதனால ஒருத்தவங்களை பத்தி அள்ளி விடுறதுக்கு முன்னாடி கொஞ்சமா யோசிப்போம். நன்றி.